உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிரும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடைக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ்வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்து உதித்த கர்ணன் மகாராஜின் வம்சத்தில் வந்தவருமாகிய பூர்வ புண்ணியம் பெற்ற மூதாதையின் ஆசிகளையும் பிதற்களின் ஆசையும் சித்தர்களின் அருளாசியும் பெற்ற சிம்மராசியில் உதித்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். வரும் 54 வருடங்களுக்கு பெரும் வரும் இந்த அதிர்ஷ்ட தீபாவளி சிம்மராசிக்கு மெகா கொண்டாட்டத்தை தரப்போகிறது. ஏனெனில் பொதுவாகவே மகம் 1 2 3 4 நட்சத்திரக்காரர்களும் பூரம் 1 2 3 4 நட்சத்திரக்காரர்கள் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுடைய அருமையான யோக திதியாக சதுர்த்தசி திதி தெய்வரி தரிசி திதி அனுஷ்டிக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த சதுர்த்தசி திதியின் அதிதேவதை சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சிம்மராசியில் பிறந்த மகா நட்சத்திரக்காரருக்கு சுக்கிர பகவான் 3 கூடிய முயற்சி ஸ்தானாதிபதியாகவும் 10 கூடிய ஜீவனாதிபதியாகவும் வருகின்றார். அந்த வகையில் உங்களுக்கு ஜீவனங்கள் பெருக, உங்கள் வாழ்க்கையில் யோகங்கள் பெருக இந்த சுக்கிர பகவானின் அதியோக நட்சத்திரமான சதுர்த்தசிதியில் வரும் திங்கட்கிழமை அஸ்தம் நட்சத்திரம் என்று உள்ள தனதாரை நட்சத்திரமான அஸ்தம் சூரிய பகவானின் அஸ்தம் நட்சத்திரத்திலையும் இந்த தீபாவளி பண்டிகை வருகிறது. இது 54 வருடத்திற்கு வரும் அற்புத ராஜயோக தீபாவளி என்றே சொல்லலாம். ஏனெனில் இந்த காலகட்டங்களில் உங்கள் தனவீட்டுக்கு பரணாம் வீட்டில் குரு பகவான் அதி உச்சம் பெற்று 4 6 8 பார்க்கும் பொழுது பணவரவு தங்கிவிடாமல் கோடாக்கூடிய கொட்டக்கூடிய நேரங்கள் இந்த அதிர்ஷ்ட தீபாவளியிலிருந்து வரப்போகிறது. இது நிதர்சனமான உண்மை. ஏற்கனவே காலபுருஷனுக்கு 11ஆம் வீட்டில் கரும்பாம்பு ராகு பகவான் உட்கார்ந்து உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்கின்றார். அஷ்டம சனி 8இல் உள்ள சனி வந்து 6இல் வந்து பெரும் பணத்தை தந்து கொண்டு மற்ற கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதிர்ஷ்ட தீபாவளியாக இந்த ஆரம்பமான ராஜயோக தீபாவளியாக இந்த வரும் ஐப்பசி 3ஆம் தேதி திங்கட்கிழமை நடைபெறும் அக்டோபர் 20ஆம் தேதி அதிர்ஷ்ட தீபாவளி ஆல்ரெடி ஐஸ்வர்ய யோகத்தை மிகப்பெரிய தனயோக பட்டியலில் வருகின்றது. அந்த நேரத்தில் இந்த சிம்மராசிக்காரர்கள் புத்தாடை உடுத்தி லட்சுமி தேவி குபேர பகவான் படத்தை வீட்டில் வைத்து 6 எண்ணிக்கையிலான 6 வெற்றிலை தாம்பூலத்தில் அகலவிளக்கில் ஏற்றி வைத்து நெய் தீபமிட்டு விளக்கைச் சுற்றிலும் தாமரைப்பூ மலர்களால் அலங்கரித்து அல்லது மல்லிகை மலர்களால் அலங்கரித்து வீட்டில் அந்த லட்சுமி தேவி அல்லது அஷ்டலட்சுமி படத்திற்கு முன்பு நீங்கள் 6 லட்டு அல்லது 15 லட்டு அல்லது 24 லட்டு அல்லது 31 லட்டு எண்ணிக்கையிலான நெய் லட்டுகளை லட்சுமி தேவிக்கு சமர்ப்பணமாய் வைத்து இந்த அதியோக ராஜயோக மந்திரமான சுக்கிர பகவான் மந்திரத்தை அவசியம் சிம்ம ராசிக்காரர்கள் வீட்டில் இதை 108 முறை மந்திரமாக செய்து இந்த லட்டை இவர்கள் சாப்பிட்டு வரும் பொழுது இந்த குடும்பம் செழித்தோங்கி இன்ற தீபாவளியிலிருந்து உங்கள் வாழ்க்கை தடைகள் பல விலகி யோகங்கள் பெருகி ஆறாய் பெருகி நூறாய் பெருகி கோடா கோடியான தனத்தை தீபாவளியிலிருந்து சிம்மராசிகள் பெற்று உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலையும் பலர் வரக்கூடிய நேரத்தை கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் மகா யோகமாகவும் திதி உங்களுக்கு மிக பிதியை பிடித்த விதியை வெல்லலாம் என்று சொன்ன சதுர்த்தசி திதி உங்கள் வாழ்க்கையே மிகப்பெரிய யோகத்தை தர காத்திருக்கின்றது. இதோ அதற்கான யோக மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் சௌமங்கல்ய தேவதே சௌபாக்கியலட்சுமி மமோபாத்த சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் ஆயுள் ஆரோக்கியம் குரு குரு வசி வசி ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் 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 சௌமங்கல்ய தேவதே சௌபாக்கியலட்சுமி மமோபாத்த சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் ஆயுள் ஆரோக்கியம் குரு குரு வசி வசி ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் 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 சௌமங்கல்ய தேவதே சௌபாக்கியலட்சுமி மமோபாத்த சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் ஆயுள் ஆரோக்கியம் குரு குரு வசி வசி ஸ்வாஹா என்ற பணவெற்றி திருமந்திரத்தை சுக்கிர பகவான் நட்சத்திரமான இந்த மகம் 1 2 3 பூரம் உத்தரத்து பிறந்தவர்கள் அவசியம் இந்த மந்திரத்தை சொல்லி லட்சுமி தேவிற்கு முன்பு நீங்கள் இந்த 6 எண்ணிக்கை லட்டு நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்டு லட்சுமி தேவியை இங்கே போற்றி வரும்போது உங்கள் வாழ்க்கை குபேரத்தனமான வாழ்க்கை கோடீஸ்வர தனையோகம் விட்டு வரும் தீபாவளியிலிருந்து உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஸ்திரச்சொத்து யோகத்தை அனுபவிக்கக்கூடிய மெகா தனயங்களை நவக்கிரகங்களும் நவ தேவிகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருந்து உங்களை மிகப்பெரிய அஷ்டலட்சுமி கடாட்சம் பெற்று தனலட்சுமி, தானிலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வரலட்சுமி உங்கள் வாழ்க்கை கடத்தை மிகப்பெரிய குபேர தனயோகம் பெற்று மெகா கோடீஸ்வரா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வரும் தீபாவளி தினத்தன்று வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.